ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு philips கம்பெனியோட ஒரு portable music system தான். இது வந்து ஃபோர் இன் ஒன்று சிடி, எஃப்எம்மு, பென்ட்ரைவ், ஆக்ஸ்ன்னு ஒர்க் ஆகக்கூடியது. இது நல்ல கண்டிஷனில் இப்போ நம்மகிட்ட ஒர்க் ஆகிட்டுருக்கு. இதோட பேட்ரி கவர் மட்டும் தான் மிஸ்ஸிங்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா C D, F M, pendrive, aux எல்லாமே நல்ல ஃபஸ்ட் கிளாஸாக ஒர்க் ஆகிட்டுருக்கு. நிறைய பேர் வந்து சிடி மாடல் வந்து music system கேட்டிருந்தீங்க, அவங்களுக்கு இது நல்லாவே சூட் ஆகும். ஒரு மிட்ரேஞ்ச் சவுண்ட் எஃபெக்டில் ஒரு philips கம்பெனியோட நல்ல ஒரு டீசெண்டாக மாடல் பார்க்கணும்னா இது நல்லாவே இருக்கும். ஏன்னா இது ரொம்பவே காம்பேக்டாகவும் இருக்கும். அதே சமயம் சவுண்டும் நல்லா ஒரு மிட்ரேஞ்ச் சவுண்டாக இருக்கும். இல்லை எஃப்எம் ரேடியோலாம் நல்லா கிளியராக எடுக்குது. நிறைய பேர் வந்து எஃப்எம் ரேடியோ சேனல்ஸு எங்களோட ஸ்டேஷனில் எவ்வளோ எடுக்கும், எங்களோட லொக்கேஷனில் எத்தனை ஸ்டேஷன் எடுக்கும் அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. அது நம்மளால் எக்ஸாக்டாக சொல்ல முடியாது. உங்களோட லொக்கேஷனில் யாராவது ரேடியோ யூஸ் பண்ணாங்கன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட எத்தனை ஸ்டேஷன் கிடைக்குதுன்னு கேட்டு பாருங்கள். அதே ஃப்ரீக்வன்சி சேனல்ஸ் எல்லாமே இதில் நல்லாவே கிடைக்கும். இன்கேஸ் உங்களுக்கு வேணும்னா எக்ஸ்டர்னல் நீங்கள் ஆண்டனா வந்து இதில் செட் பண்ணிக்கலாம். மற்றபடி நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா எனக்கு பதினாலு சேனல்ஸ் வரைக்கும் க ஓவராலாக கிடைக்குது. அதில் இங்கிலீஷ், தமிழ் எல்லாமே கலந்து தான் இருக்கும். நிறைய பேர் கேட்குறது எல்லாமே இந்த கொஸ்டினாக தான் இருக்குது. ஏன்னா உங்கள் லொக்கேஷனில் என்ன அளவுக்கு எஃப்எம் சேனல் கிடைக்குன்றது எனக்கு ஐடியா இருக்காது. ஏன்னா உங்கள் அது உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் உங்கள் பக்கத்தில் யார் எஃப்எம் யூஸ் பண்ணாங்கன்னா அவங்கள தான் கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா எல்லா சேனலும் உங்கள் ஏரியாவில் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. என்னென்ன சேனல்ஸ் உங்கள் ஏரியாவில் கிடைக்குதுன்னு எனக்கும் தெரியாது. அதனால் நீங்கள் ஒன்ஸ் செக் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ரேடியோ உங்களுக்கு நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது. ரெண்டாவது வீடியோலேயும் நம்ம ப்ரைஸும் சரி கான்டாக்ட் நம்பரும் சரி போஸ்ட் பண்ணுறோம். உங்களுக்கு யாருக்கா இந்த ரேடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
நீங்க மட்டும் எனக்கு நேரம் இல்லை நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த சமைத்து சாப்பிடக்கூடிய நேரத்தை
இது போல் மேலும் வீடியோவை பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends. வரக்கூடிய வீடியோவில் பார்க்கலாம்.
அப்புறம் அந்த பொருளை கொண்டு போய் மருத்துவமனைக்கு கொடுக்குறோம். அதுக்கு பதிலா நீங்க சமைத்து சாப்பிட கூட பதினஞ்சு நிமிஷம் செலவழிச்சோம்னா.